ஜோ பைடன் இன்றைக்கு அவர்களுடைய காங்கிரசுக்கு ஒரு அறிக்கை அனுப்பியிருக்கிறார். அந்த அறிக்கையில 8 பில்லியன் USD பெறுமதியான ஆயுதங்களை மீண்டும் இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கான அனுமதியை அதிலே வேண்டியிருக்கிறார். இன்றைக்கு ஹிஸ்புல்லாஹ்வுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் சற்று நேரத்துல தொலைக்காட்சியில் ஒரு முக்கியமான உரையாற்ற இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 456வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான், பாலஸ்தீன விடுதலை இராணுவம் மீண்டும் தாக்குதல்களை உக்கிரமாக நடத்த ஆரம்பித்திருக்கிறது. நேற்றைய தினம் நமக்கு தெரியும், ஹெலிகாப்டர்கள் மீது கூட பாலஸ்தீன இராணுவம் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஓரிரு மாதங்களுக்குள்ளாக நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு நிகரான தாக்குதல்களை மீண்டும் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிலைகள் என்ன என்பதையெல்லாம் தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான ஒரு செய்தி தான், இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல 70 சகோதரர்கள் பாலஸ்தீனத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மவாசி ரிஃப்யூஜி கேம்ப் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய அகதிகள் தங்கக்கூடிய அகதி முகாம்கள் மீது எக்காரணம் கொண்டும் தாக்குதல்களை நடத்தக்கூடாது என்பது சர்வதேச விதிமுறையாக இருந்தும் விதிமுறைகளை தாண்டி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் ஐநாவிலே இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இஸ்ரேல் மருத்துவமனைகள் மீது தாக்குதல்களை நடத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை தீர்மானமாகத்தான் அது அமைந்திருந்தது. இந்த தீர்மானம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் டிஸ்கஷன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே பாலஸ்தீனிலே இருக்கக்கூடிய இந்தோனேசிய மருத்துவமனையின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இன்றைக்கு சரமாரியான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. இதுல இருந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, உலகத்துல எங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு யாரும் இல்லை, நாங்கள் நினைத்ததை செய்வோம் என்பதுதான் அவர்களுடைய நடவடிக்கையாக இருக்கிறது. அதனாலதான் ஐநாவுல தீர்மானம் கொண்டு வரப்படுகிற அதே நேரத்துல அவர்கள் மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடத்தி உங்களுடைய பேச்சு எதையுமே நாங்கள் கேட்க தயாரில்லை என்பதை வெளிப்படையாகவே சொல்லும் விதமாக நடந்து கொள்கிறார்கள். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அத்தனையும் மௌனித்து இதை பார்த்து கொண்டிருக்கின்றனவே தவிர இஸ்ரேலுக்கு எதிராக எதையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்துல இன்றைக்கு நமக்கு தெரியும், எதிர்வருகிற 20ஆம் தேதி, ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க இருக்கக்கூடிய நேரத்துல தற்போது பதவியிலே இருக்கக்கூடிய ஜோ பைடன் இன்றைக்கு அவர்களுடைய காங்கிரசுக்கு ஒரு அறிக்கை அனுப்பியிருக்கிறார். அந்த அறிக்கையில 8 பில்லியன் USD பெறுமதியான ஆயுதங்களை மீண்டும் இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கான அனுமதியை அதிலே வேண்டியிருக்கிறார். இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில இந்த யுத்தம் முழுவதுமாக அமெரிக்காவால் முன்னின்று நடத்தப்படக்கூடிய யுத்தம் என்று நமக்கு தெரியும். அமெரிக்கா தான் ஆயுதங்களை கொடுக்கிறது, அமெரிக்கா தேவையான பாதுகாப்பை கொடுக்கிறது, அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஐநாவினுடைய அரங்கத்திலே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா காரியங்களையும் அமெரிக்கா தான் செய்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடியவர்களுக்கு எதிராக தாக்குதல்களை தடுப்பதற்கான வேலையை அமெரிக்கா தான் செய்து கொண்டிருக்கிறது. தாக்குதல் நடத்தியவர்களுக்கு எதிராக மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தற்போதும் 8 பில்லியன் USD பெறுமதியான ஆயுதங்களை வழங்குவதற்கான முன்மொழிவை தான் தற்போதைய ஜனாதிபதி அமெரிக்காவினுடைய ஜோ பைடனும் செய்திருக்கிறார். ஆல்ரெடி 14 பில்லியன் USD அளவுக்கு அவங்க ஆயுதங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அவருடைய பதவிக்காலம் முடிந்து போக போறாரு. போகிற நேரத்திலையும் நான் எவ்வளவு பண்ணிருக்கிறேன் தெரியுமா இஸ்ரேலுக்கு என்பதை காட்டும் விதமாக 8 பில்லியன் USD பெறுமதியான ஆயுதங்களை வழங்குவதற்கான அந்த கோரிக்கையை தற்போது அவர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்துல காசாவினுடைய அழிவினுடைய மிக முக்கியமான பங்காளர்களாக அமெரிக்கா தான் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் தொடர்ந்து அவதானித்து வர முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு புதிய ஜனாதிபதியாக தேர்வாகி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தூதுவர்களை பல நாடுகளுக்கும் நியமித்துக் கொண்டிருக்கிறார். அதிலே மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதராக நியமிக்கப்பட்டிருப்பவர் யார் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்தான். இஸ்ரேலுக்கு சார்பாக இருக்கக்கூடிய, லாபிக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடிய மார்கன் என்கிறவரை தான் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதுவராக நியமித்திருக்கிறார். இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதுவர் இஸ்ரேலுடைய லாபியினால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடியவர், இஸ்ரேலுக்கு மிக மிக ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி முழுவதுமாக செயல்பட போகிறாரே தவிர இஸ்ரேலுக்கு எதிராக அவர் இருக்க போவதில்லை என்பதும் அவருடைய இந்த நியமனங்களூடாகவே மிக தெளிவாக தெரிகிறது. அமெரிக்காவால் முஸ்லிம்கள் இவராவது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருப்பார், இந்த யுத்தத்திற்கு ஒரு சிறப்பான முடிவை எட்டுவார் என்று நம்பி வாக்களித்திருந்தார்கள். அந்த எண்ணங்கள் எல்லாம் தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிறது பதவி ஏற்புக்கு முன்பதாகவே என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் 60 நாட்கள் ஒரு யுத்த நிறுத்தத்தை லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தங்களின் போது 300 தடவைகளுக்கு மேலாக யுத்த நிறுத்த நிபந்தனைகளை மீறி லெபனானுடைய பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அப்படி நடத்துகிறவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 60 நாட்களுக்கு பிறகும் நாங்கள் லெபனான் பார்டர்ல இருந்து வெளியே வரமாட்டோம், லெபனான் பார்டரிலேயே இஸ்ரேல் ராணுவம் இருக்கும் என்கிற செய்திகளை அமெரிக்காவுக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். எனவே அமெரிக்காவுடைய உந்துதலில் தான் அங்கேயும் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் நாயிம் காசிம் அவர்கள் சற்று நேரத்துல தொலைக்காட்சியில் ஒரு முக்கியமான உரையாற்ற இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அவர் என்ன பேசுகிறார், என்ன சொல்ல போகிறார் என்பதை அவருடைய உரையை தொடர்ந்து நம்முடைய வீடியோவிலே நீங்கள் தனியாக அதை பார்த்துக் கொள்ள முடியும். அவர் விசேடமான செய்திகள் எதையாவது பகிர்ந்தார் என்று சொன்னால் அதையும் உங்களுக்கு மத்தியிலே உடனடியாக கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் நியூஸ் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளில் தான் இஸ்ரேலுடைய ராணுவத்தினுடைய அக்கிரமமான முழுமையான உக்கிர தாக்குதல் நடைபெற்று வருகிறது. அங்கிருந்த கமாலத்வான் மருத்துவமனை மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. கமாலத்வான் மருத்துவமனையில் இருந்த டாக்டர் அபு சஃபியா உள்ளிட்ட 240க்கும் மேற்பட்ட மருத்துவ ஊழியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு காசா, நார்த் காசா உள்ள ஜபாலியா அகதி முகாம்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. இப்படி பல பகுதிகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வரக்கூடிய நேரத்துல இன்றைக்கு ஜபாலியாவினுடைய பகுதிகளில் மாத்திரமே ஒரே நேரத்தில் 4 மெர்காவா டேங்குகளை அளித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. ஒரு மெர்காவா டேங்குக்குள்ள குறைந்தது 5 பேர் என்று வைத்துக் கொண்டால் கூட 4 மெர்காவா டேங்குக்குள்ள 20 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜபாலியாவில இருக்கக்கூடிய பகுதிகளில் 5ல் 1 பகுதியில் மொத்த தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலை நோக்கி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி இருக்கிறார்கள். மேலதிகமாக ஜபாலியாவுல இந்த 5ல் 1 பகுதியில் நடத்தப்பட்ட உக்கிரமான தாக்குதல்ல மேலும் 3 மெர்காவா டேங்குகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி மொத்தமாக அளித்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு மட்டுமே 7 மெர்காவா டேங்குகள் காசாவுக்குள் அளிக்கப்பட்டிருக்கிறது. 7 மெர்காவா டேங்குகள் குறைந்தது 35 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் மகிழ்ச்சியான செய்தியாக இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் தனித்தனி தாக்குதல்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்த 6 பேரை கொலை செய்திருக்கிறோம் என்கிற தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் குறைந்தது 41 பேர் இன்றைக்கு இஸ்ரேலிய இராணுவத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பார்க்க முடியும். அல் ஜசீராவே ஒரு சிறப்பு செய்தியாக இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதையும் நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரம் நேற்றைய தினம் நம்ம வெளியிட்டிருந்த செய்தியில சொல்லியிருந்தோம், ஒரு ஹெலிகாப்டர் மீது இலக்கு வைத்திருக்கிறார்கள், தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்று. இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த தோல்ல இருந்து சுமந்து கொண்டு தாக்குதல் நடத்தக்கூடிய சீனாவினுடைய தயாரிப்பு ஆயுதத்தை கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ராணுவ மிலிட்டரி ஹெலிகாப்டர் மீது அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள், தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் புகைப்படத்தோடு வீடியோவோடு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோக்களை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று நாம் பார்க்க முடியும். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய டெல் அவிவ் உள்ளிட்ட நகரங்களை நோக்கி 3 ராக்கெட்டுகள் இன்றைக்கு ஏவப்பட்டிருக்கிறது. அந்த 3 ராக்கெட்டுகள்ல 2 துல்லியமாக தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது, ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மீண்டும் உச்சம் தொடுகிறார்கள், மீண்டும் உக்கிரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விடாப்பிடியாக இஸ்ரேலோடு ஒண்டிக் கொண்டு நின்று சண்டை பிடிப்பதற்கு தங்களுடைய இராணுவத்தை மிக துல்லியமாக கட்டமைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகிற இந்த நேரத்தில் சமாதான பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில எப்படியாவது தான் பதவி ஏற்பதற்கு முன்பதாக காசாவில் சமாதான உடன்படிக்கை எட்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதி ஆனாலும் சரி ஆகலன்னாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே மிக உறுதியாக இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை அவா பிரார்த்தனையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் பாலஸ்தீன இஸ்ரேலுக்கு இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உச்சமாக தாக்குதல்களை மேலதிகமாக தற்போது நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இதே நேரத்தில் இன்னைக்கு நம்ம வெளியூர்ல பயணமாக இருக்கிறதுனால இந்த பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற பணிக்காக கிழக்கு மாகாண பகுதிகளுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கு சம்மாந்துறையில அதற்குரிய பணியை மேற்கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் வழங்குவதற்கான உதவியை உங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் தரக்கூடிய உதவிகளை கொண்டு முதல் கட்டமாக இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தினுடைய சம்மாந்துறை அல் அஸ்ஹர் பாடசாலையில இன்னைக்கு இந்த பாடசாலை உபகரணங்கள் வழங்குகிற நிகழ்வு நடைபெற்று வருகிறது. பாடசாலையினுடைய அதிபர் அதே போன்று ஆசிரியர்களுடைய முழுமையான ஒத்துழைப்போடு இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எனவே பாடசாலை மாணவர்களுக்காக நீங்கள் செய்கிற சதக்கத்துல் ஜாரியாவை உரிய முறையிலே கொண்டு போய் சேர்க்கிற காரியத்தை செய்து வருகிறோம். நிறைய மாணவர்களுக்கான தேவைகள் இருக்கிற காரணத்தினால் இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாளைய தினம் கிழக்கு அம்பாறை மாவட்டத்தினுடைய சில பகுதிகளிலையும் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சில பகுதிகளிலும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற பணி இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு நம்ம இப்படி தான் இந்த வீடியோ வழங்க முடியுமாக இருக்கிறது. அதற்காக பொறுத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல்லது நாளை மறுதினம் மீண்டும் பழைய மெத்தேட்லேயே வீடியோக்களை வழங்க தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் பேசுகிற உரையிலே இடம்பெறக்கூடிய முக்கியமான செய்திகளை தனித்த ஒரு வீடியோவாகவும் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்வதோடு, பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று சுதந்திரமானவர்களாக மாற வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து பிரார்த்தனையாக முன்வைத்து வாருங்கள் சகோதரர்களே. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பதற்கு ஒன்றிணையுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.